திருவண்ணாமலையில தீபம் ஏத்தின பிறகுதான் நம்ம வீட்டில் தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிரௌனியையும் மேக் பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் மதியத்திலிருந்து வீடு முழுக்க சுத்தம் பண்ணிட்டு சாமிக்கு பூஜை பண்றதுக்காக எல்லா வேலைகளும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு சாமி பூஜை விஷயங்கள் பத்தி எதுவுமே தெரியாது, எல்லாமே என் ஒய்ஃப் தான் பாத்துக்குவாங்க. ஸோ அவங்க 6 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு 6 மணிக்கு மேல சாமிக்கான பூஜையுமே நடத்திட்டு கார்த்திகை தீபத்துக்கான எல்லா விஷயங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஏரியால ஒரு கஸ்டமர் 2 ப்ரௌனி பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நேரடியாக கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெயின்சிகா பாப்பா பாருங்க நடக்கிறாங்க நடக்கிறாங்க நடந்துகிட்டே இருக்கிறாங்க. ஃபைனலா நம்ம ரெயின்சிகா பாப்பா டெலிவரி பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்னதான் எங்களுக்கு ஒர்க் அதிகமா இருந்தாலும் கார்த்திகை தீபத்தை செலிப்ரேட் பண்ணியாகணும் அப்படின்ட்டு என் ஒய்ஃப் வீட்டை சுத்தம் பண்ணிட்டு கார்த்திகை தீபத்துக்கான எல்லா விஷயங்களும் வரிசையா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் வெறும் 290 ரூபாய்க்கு ப்ரௌனி பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்க ப்ரௌனி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க ப்ரௌனி உங்க வீட்டுக்கே வந்துடும்.